அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, இரண்டு முஸ்லிம்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். முஸ்லிம் என்ற அடையாளம் மட்டும் தெரிந்தால் போதும். சந்தித்ததினுடன் இஸ்லாம் செய்ய சொல்லுகிற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிக்க சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு காரியம் சலாம் சொல்லுவது. இவரை பார்த்து அவர் சலாம் சொல்லிக் கொள்ள வேண்டும், அவர் சொன்ன சலாத்திற்கு இவர் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று இதை சொல்லி காண்பித்தார்கள். அவர் சலாம் சொன்னால் இவர் பதில் சொல்ல வேண்டும் என்று. பதில் சொல்வது கடமை, சலாம் சொல்வது சுன்னத். இந்த ஹதீஸிலிருந்து விளங்குகிறது, ஒருவர் சலாம் சொன்னால் அதற்கு பதில் சொல்வது வாஜிப். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பதில் சொல்லாமல் கடந்து போனால், கண்டுக்காமல் போனால், அந்த பதில் சொல்லாததற்கு அல்லாஹ்விடத்திலே குற்றம் சுமத்தப்படுவார். அதற்கு அவர் பதில் சொல்லியாக வேண்டும். எனவே சலாம் சொல்வது சுன்னத், சலாத்திற்கு பதில் சொல்வது வாஜிப். நம்மிலே பலருக்கு சரி நம்மளோட சின்ன ஆள் தானே சொல்றானா பாப்போம், அவர் சலாம் சொன்னா நம்ம பதில் சொல்லிக்கலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு. நம்மளும் நமக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது, இதுல சலாம் வேற இருக்காங்க சலாமு அப்படின்னு ஒரு நினைப்பு. அவருக்கும் நமக்கும் எத்தனை வேறுபாடு கொள்கை ரீதியா, இவருக்கே நம்ம சலாம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இல்லையா? இதுல யார் சிறந்தவர்கள்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இருவர் சண்டையிட்டு பிரிந்திருக்கிறார்கள், இருவருக்கிடையிலே மனஸ்தாபம், ஏதோ கருத்து வேறுபாடு அல்லது ஏதோ சில குடும்ப பிரச்சனை வச்சுக்கோங்க, பிளவுபட்டிருக்கிறார்கள். இந்த இருவரில் யாரும் முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ அந்த கருத்து வேறுபாடுகளை பகையை மறந்து யார் முந்திக்கிட்டு சலாம் சொல்றாங்களோ, ஃபர்ஸ்ட் சலாம் சொல்றாங்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நன்மைகளிலும் அவர் முந்தி இருப்பார். இது ஒன்னாச்சா? நார்மலான இரண்டு நபர்கள், சாதாரண இருவர்கள் முஸ்லிம்கள் வரும் பொழுது தங்களுடைய ஈகோவெல்லாம் பார்க்காம அவர் சலாம் சொன்னா நான் பதில் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி நினப்பெல்லாம் இல்லாம இவர் முன்னால் வந்து சலாம் சொல்கிறார். அந்த ஹதீஸ் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, பஸார் என்ற நூலிலே வருகிறது. நம்முடைய கண்களிலே பட்ட அதி அற்புதமான ஹதீஸ் இது. இந்த ஹதீஸை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டால் இனிமே நீங்க தான் ஃபர்ஸ்ட் சலாம் சொல்லுவீங்க, இனிமே நீங்க தான் ஃபர்ஸ்ட் சலாம் சொல்லுவீங்க. இந்த வாய்ப்பா இன்னொருத்தருக்கு அடுத்தவருக்கு கொடுக்க மாட்டீர்கள். இருவர் சந்திக்கிறார்கள், சலாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் ஒருவர். சரி, அவர் சொன்னா பதில் சொல்லலாம் அப்படின்றத விட்டுட்டு இவராக முன் வந்து போய் சலாம் சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இருவரிலே யார் சலாத்தை முந்திக் கொண்டு சொன்னாரோ அல்லாஹ் 100 நன்மையை தருவான். அந்த 100இல் 90ஐயும் இவருக்கு கொடுத்து விடுவான். யாருக்கு? முன்னால் போய் சலாம் சொன்னார்ல அவருக்கு. பதில் சொன்னவருக்கு 10 நன்மையை தருவான். இங்க கவனிக்கணும் ஹதீஸ. அப்ப முன்னால் சலாம் சொல்வது, முந்திக் கொண்டு சலாம் சொல்வது, ஒருவனுக்காக எந்த ஒரு மனதிலே பெரிய எண்ணத்தையும் வைக்காமல் சலாம் முகமது, இது மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய அதி அற்புதமான வழிகாட்டுதல் என்ற எண்ணத்திலே செய்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்குரிய நன்மைகள் எவ்வளவு என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, அலி ரலியல்லாஹுடைய மகனார் ஹசன் ஹுசைன் நமக்கு தெரியும். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு யாரு? அலி ரலியல்லாஹுடைய பிள்ளை. பாத்திமா நாயகியினுடைய வஃபாத்துக்கு பின்னாடி ஹஸரத் அலி ரலியல்லாஹு இன்னொரு நிக்கா முடிச்சாங்க. இன்னொரு நிக்கா முடிச்சு அதன் வழியாக அலி ரலியல்லாஹுக்கு ஒரு புள்ள பிறந்துச்சு. அந்த பிள்ளைக்கு பேர் முஹம்மதுன்னு ஹஸரத் அலி ரலியல்லாஹு பேர் வச்சாங்க. அப்போ முறைப்படி பார்த்தா இந்த முஹம்மது அவர்களும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களும் தகப்பன் வழி சகோதரர்கள். தகப்பன் 1, தாய் 2. அலி ரலியல்லாஹு தகப்பனார், பாத்திமா அம்மா வந்து ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுக்கு தாயார். இந்த முஹம்மது என்ற ரலியல்லாஹு அன்ஹு இந்த நபருக்கு இன்னொரு பெண்மணி தாயார். ஹசன் ரலியல்லாஹுக்கும் ஹஸரத் அலி ரலியல்லாஹு நிக்கா செய்து மறுபடியும் பிறந்தாங்க ஒரு புள்ள இந்த முஹம்மது. இவங்களுக்கும் இடையில ஒரு சின்ன மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுலாம் வராம வாழ முடியுமா? வரதான் செய்யும். அது குடும்பத்தில் இருந்தாலும் சரிதான், நம்ம பயணிக்கக்கூடிய அது நம்முடைய வேலையில் இருந்தாலும் சரிதான், அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் யாரா இருந்தாலும் சரிதான், மனஸ்தாபங்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். அது வராமல் கடந்து போக முடியாது. ஆனா அந்த கருத்து வேறுபாடுகளையும் அந்த மனஸ்தாபங்களையும் உள்ள வச்சுக்கிட்டே வாழ்றது தான் தப்பு. உள்ள வச்சுக்கிட்டே அந்த வஞ்சகத்தோடு இருப்பதுதான் தப்பு. எப்போ அதை களைஞ்சிடுறோமோ, எப்போ மனசுல இருந்து இறக்கி வச்சிடுறோமோ, அப்பவே நாம் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்துகளாக ஆகிவிடுவோம். மனதிலே பாரத்தை சுமந்து கொண்டே வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை வளமான வாழ்க்கையாக இருக்காது. ஒரு மாதிரியான வஞ்சக எண்ணம், ஒரு கெட்ட எண்ணம், ஒருவரின் மீது இருக்கக்கூடிய தீய நினைப்பு, அந்த நினைப்பிலேயே இருந்தால் முதல்ல நாம தான் கருகி போவோம். இவ பாருங்க, ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அவருடைய தகப்பனார் வழி சகோதரர் முகமது ரலியல்லாஹு இடையில ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாட்டுல கொஞ்சம் மன கஷ்டத்தை இருக்கிறாங்க. இப்போ முகமது ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் பேரை வச்சவங்க, அலி ரலியல்லாஹு கேட்டாங்களாம், எனக்கு அடுத்து ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா அதுக்கு நான் உங்க பேரை வைக்கட்டுமான்னு கேட்டாங்களாம் ரசூலுல்லாஹ்ட்ட. எனக்கு அடுத்து ஒரு ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா அதுக்கு உங்க பேரை வைக்கட்டுமான்னு கேட்டாங்களாம். ரசூலுல்லாஹ் நீங்க கண்டிப்பா அந்த பேரை வைங்கன்னாங்களாம்.
இந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி தான் ஹஜ்ரத் ஃபாத்திமா அம்மாவுடைய வஃபாத்துக்கெல்லாம் பின்னாடி தான் அவங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் முடிச்சு அந்த கல்யாணத்தின் வழியாக முகமது இந்த பையன் பிறந்தாங்க. இவங்களுக்கு முகமதுன்னு பேர் வச்சாங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு இடையில சின்ன கருத்து மோதல். இப்போ இந்த முகமது ரலியல்லாஹு சிறந்த அறிவாளி, சிறந்த மார்க்கப்பட்டு மிக்கவர், அலி அல்லாஹ்வுடைய பிள்ளையாச்சே எப்படி இருப்பாங்க. தன்னுடைய அண்ணன் ஹசன் ரலியல்லாஹுக்கு கடிதம் எழுதுறாங்க. ஒரு கடிதம். என்ன கடிதம் எழுதுறாங்க தெரியுமா? எவ்வளவு அழகா எழுதுறாங்க பாருங்க. அண்ணே, நீங்களும் நானும் ஒரே தகப்பனாருக்கு பிறந்தவங்க. உங்க அத்தாவும் அலி ரலியல்லாஹு தான், எங்க அத்தாவும் அலி ரலியல்லாஹு தான். நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சகோதர உறவு இருக்குது. ஆனா காலப்போக்கில் ஏதோ ஒரு ஒரு நிர்பந்த சூழல், நமக்கு இடையிலே ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அதனால் சில சில மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு போச்சு. இப்ப நான் உங்கள்ட்ட என்ன சொல்ல வர்றேன்னா, என்னுடைய தாயாரை விட உங்களுடைய தாயார் மேன்மையானவர்கள். அந்த ஹஸரத் முகமது ரஹ்மத்துல்லாஹி எழுதுறாங்க, என்னுடைய தாயாரை விட உங்களுடைய தாயார் மேன்மையானவங்க. ஏன்னா எங்க தாய் சாதாரண ஒரு பெண்மணி, ஆனா உங்க அம்மா சொர்க்கத்து பெண்களுக்கெல்லாம் தலைவி. உங்க அம்மா சொர்க்கத்து பெண்களுக்கெல்லாம் தலைவி. ஒண்ணு. அடுத்து எழுதுறாங்க, என்னுடைய தாதாவை விட உங்க தாதா ரொம்ப பெரிய ஆளு. என் தாதா சாதாரண ஆளு, ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய மனிதர். ஆனா உங்க தாதா அப்படிப்பட்ட ஆளா? உங்க தாதா உங்க அம்மாவுடைய அத்தா யாரு? இறை தூதர், உலகத்தின் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியான ஒரு தாத்தாவை தாதாவை பெற்றவர்கள் நீங்கள். என்னுடைய அப்பா உங்க அப்பா ஒண்ணுதான். இப்படி என்னை விட பல சிறப்புகளிலே முந்தியவர்கள் நீங்கள். என்னுடைய அத்தா, என்னுடைய அம்மாவுடைய விஷயத்திலானாலும் சரி, என்னுடைய தாதாவுடைய விஷயத்திலானாலும் சரி, என்னுடைய குடும்பமும் உங்களுடைய குடும்பத்தையும் கணக்கு சரி பண்ணி பார்த்தா உங்களுடைய குடும்பம் மேன்மையானது, உங்களுடைய பாரம்பரியம், உங்களுடைய அம்மாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க. எனவே நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இருவருக்கு இடையிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு, இருவருக்கு இடையிலே மனமுறிவுகள் ஏற்பட்டு, அதிலே யார் அந்த கருத்து வேறுபாடுகளையும் மனமுறிவுகளையும் மறந்து முன்னால் வந்து முதலாவதாக வந்து சலாம் சொல்லி இணைந்து விடுகிறாரோ அந்த இருவரில் நன்மையிலும் அவர்தான் முந்தி இருப்பார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இது ஹதீஸ். இருவருக்கிடையிலே பிணக்கு ஏற்பட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்திருக்கிறார்கள். ஆனா எல்லாத்தையும் மறந்து ஒருத்தர் முதல்ல வந்து அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாத்தையும் விட்டுருப்பா, கை விட்டுருப்பா, நான் இனிமே உன்னிடத்துல இந்த பழசெல்லாம் மறந்துட்டேன், இனிமே நம்ம பழைய மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லி யார் சலாம் சொல்லி கை கொடுத்து விட்டாரோ இவர் இருவரின் நன்மையில் முதலாம் நபராக இருப்பார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. எனவே அண்ணன் இந்த சிறப்பையும் நீங்க தான் பெறணும்னாங்க.
இந்த சிறப்பையும் நீங்க தான் பெறணும். நான் வந்து உங்களுக்கு சலாம் சொல்லிடலாம், நான் உங்களுக்கு வந்து பேசிடலாம், தப்பு இல்லை. ஆனா என்னை விட பாரம்பரியத்துல குடும்பத்துல அம்மால தாதால சிறப்பானவங்க நீங்க, இந்த சிறப்பையும் நீங்க தான் பெறணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி போட்டாங்களாம். இந்த கடிதத்தை பார்த்த உடனே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பதறி துடிச்சிட்டு அடிச்சு ஓடி வந்து தன் தம்பியை கட்டி பிடிச்சி, எவ்வளவு அறிவாற்றல் மிக்கவர் நீங்கள், உங்களிடத்துல எனக்கு ஏற்பட்ட இந்த கருத்து வேறுபாடு, இந்த மனக்கசப்பு எல்லாத்தையும் இப்பவுமே களையிறேன். நீங்க எழுதின முறை, நீங்க சொன்ன முறை எவ்வளவு, அதாவது நீ வரியா, வந்து வர்றியா, இல்லை நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லலை, எவ்வளவு நுட்பமா சொல்லியிருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகான முறையிலே, எவ்வளவு அறிவார்ந்த முறையிலே கையாண்டிருக்கிறார்கள். இதை நினைத்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பூரிப்படைந்தார்கள் இந்த ஹதீஸை பார்க்கிறோம். இப்ப இந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்லித்தரக்கூடிய முக்கியமான பாடம் என்னன்னா, சலாம் சொல்றது ஈகோ தேவையே இல்லை, யாராலும் சலாம் சொல்லலாம். ரசூலுல்லாஹ் வீதியில நடந்து போகும்போது சின்ன சின்ன பிள்ளைங்க வாசல்ல விளையாண்டுட்டு இருப்பாங்க. சலாம் அலைக்கும் சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்ட்ட எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து, அது சின்ன பிள்ளைங்க தானே விளையாண்டு தான் இருக்குது, பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படிலாம் போகிறதில்லை. அந்த பிள்ளைகளுக்கு சலாம் சொல்லுவாங்கன்னா எவ்வளவு நன்மைகள் பெற்றுத்தரக்கூடிய வழி அது என்று யோசிப்பாங்க. இன்னொன்று, சலாம் சொல்றதுக்கு இந்த மாதிரி ஈகோலாம் பார்க்க தேவையில்லை. மனம் நிறைந்து சொல்லலாம், மனம் நிறைந்து சொல்லலாம் என்பதை தாண்டி இன்னைக்கு சில பேர் சலாம் சொல்லக்கூடிய சமயத்துல கூட சிரிக்கிறது கிடையாது. சலாம் சொல்றதே முகமன் என்பதை சிரித்து கொண்டு முகமலர்ச்சியோடு முகத்தை வைத்துக் கொண்டு சொல்வதுதான். எதையோ போட்டு அரை கிலோ வாயில சவைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த சலாத்தையும் கூட இறுக்கமா சொல்றது, அதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம் இல்லை என்பதை மார்க்கம் கற்றுத் தருகிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இது மாதிரியான உண்டான நல்ல பண்புகளை பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும்.